அன்பார்ந்த இறைமக்களே, christuvinmaruroobam ஜபக்குழுவின் வாயிலாக இன்று உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களை, சந்தோஷமாக இருக்கீங்களா? நிறைவாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? மன அமைதியாக இருக்கீங்களா? ஆ மக்களே, மகிழ்ச்சியும் மன அமைதியும் இறைவன் நமக்கு தந்த பெரிய வரப்பிரசாதம் இல்லையா? ஒவ்வொரு நாளும் அவர் நம்மளை வழி நடத்துகிறார். எந்த நிலையில் இருக்க வேண்டும் என்று நமக்கு தெளிவுபடுத்துகிறார். இன்று அவர் நமக்கு என்ன இறைவார்த்தை தருகிறார் என்று பார்ப்போமா? திருத்தூதர் பவுல் தெசலோனிக்கருக்கு எழுதிய முதல் திருமுகம், அதிகாரம் 5, இறை வார்த்தை 14-18 முடிய. அன்பர்களே, நாங்கள் உங்களுக்கு தரும் அறிவுரை இதுவே. சோம்பேறிகளுக்கு அறிவு புகட்டுங்கள், மனத்தளர்ச்சியுற்றவர்களுக்கு ஊக்கமூட்டுங்கள், வலுவற்றோருக்கு உதவுங்கள், எல்லாரோடும் பொறுமையாயிருங்கள். எவரும் தீமைக்கு பதில் தீமை செய்யாதவாறு பார்த்து கொள்ளுங்கள். உங்களுள் ஒருவருக்கொருவர் மட்டுமின்றி எல்லோருக்கும் எப்பொழுதும் நன்மை செய்யவே நாடுங்கள். எப்பொழுதும் மகிழ்ச்சியாயிருங்கள். இடைவிடாது ஜெபியுங்கள். எல்லா சூழ்நிலையிலும் நன்றி கூறுங்கள். உங்களுக்காக கிறிஸ்து இயேசு வழியாய் கடவுள் வெளிப்படுத்திய திருவுளம் இதுவே. Praise the Lord. என்ன சொல்கிறா போல, சோம்பேறிகளுக்கு அறிவு புகட்டுங்கள். ஏனென்றால் சோம்பேறியாக இருந்து இன்னைக்கு உணவு வரும், நாளைக்கு உணவு வரும். ஆண்டவர் அவரோட பிள்ளைகளுக்கு எல்லாருமே நிறைவாக ஆசீர்வதிக்கிறார், எல்லா மக்களுக்குமே. சோம்பேறிகளும் என்ன செய்கிறாங்க, வேலைக்கு போகாமல் அங்கே சாப்பிட்டு முடிச்சுக்கிருவோம், இங்கே சாப்பிட்டு முடிச்சுக்கிருவாங்க. அங்கே அப்பா அப்படிப்பட்டவங்களுக்கு என்ன சொல்கிறாரு, அறிவு புகட்ட சொல்கிறார் இல்லையா? மனத்தளர்ச்சியுற்றவர்களுக்கு ஊக்கமூட்டுங்கள். அதாவது பலகீனமாக இருக்கிறவங்க எல்லாருக்குமே நாம் ஆறுதல் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் ஆண்டவர் நம்மளை அழைத்திருக்கிறார், ஒவ்வொரு காரியங்களையும் கொடுத்திருக்கிறார். அந்த காரியத்தின்படி நாம் அவங்களுக்கு வலுவூட்ட வேண்டும். வலுவற்றவர்களுக்கு உதவுங்கள். ஒன்றுமே செய்ய முடியவில்லை என்று இருப்போருக்கு நாம் உதவி கண்டிப்பாக செய்ய வேண்டும். இப்போ இந்த கிறிஸ்துமஸை முன்னிட்டு நாம் யாருக்கெல்லாம் என்ன செய்ய போகிறோம்? ஒரு திட்டம் போட்டிருப்போம் இல்லையா? நம் உழைப்பின் பயன், அதாவது நம் உழைப்பின் பயனை கொண்டு நாம் யாருக்கெல்லாம் என்ன செய்ய போகிறோம்? அந்த உழைப்பின் பயன் ஒரு ஆண்டு முழுமைக்கும் உழைப்பதில் நாம் சிறு சிறிதாக எடுத்து சேர்த்து வைத்திருந்தால் அது பெருந்தொகையாக மாறும் இல்லையா? அப்போ நம்ம யாருக்கு என்ன செய்வோங்கிறத நம்ம திட்டமிடும் போது அது எல்லாமே நிறைவாக இருக்கும். அப்போ எல்லாரோடும் பொறுமையாக இருங்கள். எல்லாரோடும் நம்மளை சுற்றி எல்லாரும் இருப்பாங்க, எல்லா விதமான மனிதர்களும் இருப்பாங்க இல்லையா? நமக்கு பிடிக்காதவங்களும் இருப்பாங்க, பிடிச்சவங்களும் இருப்பாங்க. நம்ம நாவை அடக்கிட்டோம், அமைதியாயிட்டோம்னா நமக்கு ஒன்றுமே இல்லை. எவரும் தீமைக்கு பதில் தீமை செய்யாதவாறு பார்த்து கொள்ளுங்கள். ஏனென்றால் அவங்க தீமை செஞ்சாங்களா, அதை நாம் நன்மையால் வெல்ல வேண்டும். அதுதான் நாம் இறைவனோடு ஒன்றித்திருப்பதற்கு காட்டுகின்ற பெருந்தன்மை. உங்களுள் ஒவ்வொருவர் உங்களில் ஒருவருக்கொருவர் மட்டுமின்றி எல்லாருக்கும் எப்பொழுதும் நன்மை செய்யவே நாடுங்கள். நமக்கு தீமை செய்கிறவங்களா இருந்தாலும் அதை நன்மையாக நம்ம மாற்றணும். அப்படி மாற்றும் போது தான் நமக்கு நிறைவாக இருக்கும். எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்கள், இடைவிடாது இறைவனிடம் வேண்டுங்கள். அப்போ நாம் ஒருத்தர் ஒருத்தர் கூடி ஜெபிக்கும்போது நமக்கு முதல்ல நம்ம விண்ணப்பத்தை விட பிறருடைய விண்ணப்பம். இப்பொழுது நம்ம ஒவ்வொரு பக்கமும் அழிவு இருக்குது. அவங்களுக்காக வெளிநாட்டிலலாம் எப்படி அழிவு, ஒரு நாடு ஒரு நாடை எதிர்த்து போரிட்டு ஒன்றுமே இல்லாமல் பிள்ளைகளை இழந்த பெற்றோர், பெற்றோரை இழந்த பிள்ளைங்கள் அப்படி இருக்குது. நம்ம அப்படி இருக்கோமா? இல்லை. எல்லாரையும் ஒன்று கூட்டி வைத்தது போல் ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதித்திருக்கிறார். அப்போ நம்ம அப்படி இருக்கும்போது நம்ம ஜெபிக்கும்போது பிறருக்காக ஜெபிக்கின்ற ஜபங்கள் ஏற்கப்படுது. அவர்களை இறைவன் நிறைவாக ஆசீர்வதிக்கிறார். அப்போ நம்ம எந்த நிலையிலையும் இறைவனுக்கு நன்றி கூறணும் என்றால் ஆண்டவர் நம்மளை நிறைவாக வழி நடத்துவார். அதுதான் ஒவ்வொருவருக்கும் கடவுள் வெளிப்படுத்துகிறார் தூய ஆவியின் மூலமாக. பிறருக்காக ஜெபிக்கும்படி அழைக்கிறார். நம்ம எப்படி இருக்கிறோம்? மனம் மாறாதவர்களுக்காக நாம் ஜெபிக்கிறோமா? தீமையிலே ஊறி போயவர்களுக்கு நாம் ஜெபிக்கிறோமா? வலுவற்றவர்களுக்காக நாம் ஜெபிக்கிறோமா? ஏழை எளியவர்களுக்காக ஜெபித்து நம்மால் ஏண்ட உதவி செய்கிறோமா? சிந்திப்போமா? ஒரு நொடி ஒவ்வொரு பொழுதும் நாம் என்ன செய்கிறோம் என்பதை நினைத்து பார்த்தால் எல்லாமே நன்மையாக இருக்கும். அன்பின் நிறைவா, நீர் எங்களுக்கு வாக்களித்தது போல் ஆம் ஆண்டவரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை தூய ஆவியின் மூலம் எங்களுக்கு வெளிப்படுத்தி அனைத்தையும் நீர் நிறைவுபடுத்துகிற அந்த கிருபைக்கு நன்றி ஆண்டவரே. வல்லவரே, நீர் எங்களோடு கூட இருப்பதால் நாங்கள் ஒவ்வொரு நேரமும் கூடி ஜெபிக்கின்ற நேரங்கள் எல்லாம் நாங்கள் ஏறெடுக்கின்ற விண்ணப்பங்கள் அனைத்தையும் நீர் நிறைவாக ஆசீர்வதிக்கிறீர் ஆண்டவரே. அதுபோல் வெளிநாட்டில் வேலை பார்ப்பவர்கள், தொழிலில்லாமல் தவிப்பவர்கள், ஆம் ஆண்டவரே, உடல் ஆரோக்கியம் இல்லாமல் இருப்பவர்கள் அனைவரையும் உடைய கரத்துக்குள் ஒப்புக் கொடுக்கிறேன்ப்பா. நீங்களே அவர்களுக்கு ஆறுதலின் தேவனாக, அரவணைக்கும் தேவனாக, பாதுகாக்கும் தேவனாக, பலப்படுத்தும் தேவனாக, தேற்றும் தேவனாக, திடப்படுத்தும் தேவனாக, தாங்கும் தேவனாக, எல்லா விதங்களும் அவர்களை தப்பித்து உம்முடைய கரத்தில் ஏந்தும் தேவனாக அவர்களை வைத்துக்கொள்ளும் ஆண்டவரே. இந்த நிலையில் நீர் வைத்திருந்து அவர்களை நிறைவாக நீர் ஆசீர்வதிக்க போகிற அந்த கிருபைக்கு நன்றி கூறி உங்களுடைய இரக்க பெருக்கத்துக்குள் எங்களை முழுமையாக ஒப்புக் கொடுக்கிறோம். ஜெபங்கேட்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.